No compromise. உங்க சைட்லயும் எங்க சைட்லயும்.
GT Holidays, South India's No.1 travel brand.
Ambedkar Academy நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான 50 லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.
புஸ்ஸி சொல்லிக்கிறாப்புல, தலைவரை எப்படி முதலமைச்சர் ஆக்குறோமோ அதே அளவுக்கு jana nayagan படத்தை நம்ம வந்து வெற்றி அடைய கொண்டு போகணும். வைத்தியலிங்கத்திட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவருடைய சம்மந்தி பையன் எல்லாமே சேர்ற மாதிரி இருந்தாங்க.
தமிழ்நாட்டை தாண்டி கேரளாவில் மட்டும் இந்த கூட்டணிக்கு ட்ரை பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
அதுக்கு தான் ட்ரை பண்ணாங்க. அது பிரவீன் சக்கரவர்த்திலாம் அதுக்கு லாய்க்கு இல்லை.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெகவில் sengottaiyan இணைப்புக்கு பிறகு ஈரோடு கூட்டத்திலே வந்து அதிமுகவிலிருந்து சில முன்னாள் அமைச்சர்கள்லாம் இணைகிறதா வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன சமயத்தில் நிறைய பேர் வந்து தயங்கிட்டாங்க, நிறைய பேர் அந்த சமயத்தில் பேக் அடிச்சிட்டாங்கன்னுலாம் சொல்லியிருந்தீங்க.
5000 பேர் வந்தாங்களா?
ஸோ இணைப்பு அப்படின்றத வந்து இன்னும் வருங்காலங்களில் வந்து இன்னும் மிகப்பெரிய அளவில் இணைப்பு இருக்கும். விஜயே சொல்லியிருந்தார் அடுத்தடுத்து இணைவாங்கன்ட்டு. ops TTV Dinakaran கூட தவெகக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, வைத்தியலிங்கத்திட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கலாம் சொன்னீங்க. இப்போ அது என்ன ஸ்டேஜில் இருக்குது சார்?
வைத்தியலிங்கத்திட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவருடைய சம்மந்தி பையன் எல்லாமே சேர்ற மாதிரி இருந்தாங்க. சம்மந்தின்னா அவர் சென்னையில் இருந்தாங்க எல்லாருமே. வைத்தியலிங்கத்துக்கெல்லாம் அவர் தான் சென்னையில் இருந்தாங்க. அன்றைக்கி சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருந்தது. வழக்கம் போல் நம்ம ஜான் முடியான்ட்டாப்புல, அதனால் இதாகலை. அதுக்கப்புறம் மனசை மாற்றிட்டார் அவர். ops கூடயே தொடர்கிறார். இது ஒன்று. ரெண்டாவது, இந்த மற்றவர்கள் வரல, வருவாங்க வருவாங்கன்னு சொன்னது நம்ம இவர் தான், யார், sengottaiyan. அதுக்கப்புறம் நேற்று தான் ஒருத்தரை தேடி, பழைய எக்ஸ்பைரி ஆன ஒருத்தரை தேடி பிடிச்சி கொண்டு வந்துக்கிறாங்க. அவரை நீக்கிறதுக்கு ஏங்க ஒரு நாள் ஆச்சு அதிமுகவுக்கு? சொல்லுங்கள், கரெக்டாக காரணம் சொல்லுங்கள். ஒருத்தர் கட்சியில் சேர்றாரு. இப்போ அன்வர் ராஜா சேர்றானே காலையில் நீக்கினாங்க தெரியும்ல. இவர் பால் பாட்டியா, யாராவது கால் பாட்டியா பால் பாட்டியா
எக்ஸ்எம்எல்ஏ ஒருத்தர் சார்.
யாரோ போய் சேர்ந்துட்டாங்களா மேனு, யார் யாரோ பால் பாட்டி இதுன்னு. அப்படியா, நம்ம கட்சியில் இருக்கிறாப்புல, நம்ம கட்சியில் தான் இருக்கிறான்னு தான் அவர் சொல்லுங்கிறாங்க. கேளு, மாவட்டத்தை கேளு. மாவட்டத்தை கேட்டால் இல்லைங்க நான் ஊருக்குள்ளே போய் கேட்டு வரேங்கன்னு. இதுக்கு ஒரு நாள் ஆயிடுச்சிங்க. அப்புறமா இருந்தாராம், 80ல் என்னமோ இருந்தாராம். அப்படியா, சரி அப்போ நீக்கி வைப்போம் அப்படின்ட்டு மறுநாள் நீக்கிக்கிறாங்க. இந்த மாதிரி பழைய எக்ஸ்பைரி பார்ட்டிங்களா தேடி தேடி சேர்த்துனுக்கிறார். அவர் காலத்து பேட்ச்மேட் இருப்பாங்கல்ல, 72 to 75 யார், sengottaiyan. அவர் பேட்ச்மேட்டுங்க இவங்கெல்லாம். அவங்களெல்லாம் கூப்பிட்டு வர்றாரு. அவங்கள படிக்கட்டுலேயே அப்படி பிடிச்சி ஏற்றணும். ஒரு படத்தில் இவர் சொல்லுவார், இந்த இவர் துளைப்பாளியில் ரஜினி வேஷம் போட்டு வருவார், அந்த மாதிரி பார்ட்டிங்க தான் கூப்பிட்டு வந்து சேர்த்துனுக்குறாங்க. அதனால் அதெல்லாம் வரமாட்டாங்க. ஏன்னா தேர்தல் நெருக்கத்தில் இருக்குது. இந்த கட்சியில் நின்னா ஜெயிக்கலாம், இந்த கட்சி ஜெயிக்கும், ஆட்சி பிடிக்கும்ன்றது. இவர்கள் நம்பி வந்தால் என்ன பண்ணுறது? நம்பி வந்தவங்களாம் இப்போ எங்கே இருக்காங்க? ஸ்ரீதரன் எங்கெங்க இருக்கார்? அப்புறம் அந்த ராஜலட்சுமி அம்மா என்னன்னாங்க. அப்புறம் இன்னொருத்தர் சேர்ந்தார் ஸ்ரீதரன் கூடயே, அப்புறம் இப்போ ஒருத்தர் சேர்ந்தார் முத்துகிருஷ்ணன் சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் இன்றைக்கி நிலமை. தாவேக்கால கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதிகபட்சமாக சினிமா டைரக்டரு யாராவது கொண்டு வந்தாலும் அவராவது சேர்த்துக்குவாப்புல புஸ்ஸி. அதனால் இவர்கள் ஒரு சீரியஸ்னஸ்ஸே இல்லாமல் இருக்காங்க. இவர்கள் இப்போ என்ன இருக்காங்கன்னா, புஸ்ஸி சொல்லிக்கிறாப்புல, தலைவரை எப்படி முதலமைச்சர் ஆகுறோமோ அதே அளவுக்கு ஜனநாயகன் படத்தை நம்ம வந்து வெற்றி அடைய கொண்டு போகணும் அப்படின்னுக்கிறாரு.
ஸோ ஜனநாயகன் படம் ரிலீஸ் வரைக்கும் கட்சி பணி எழுதிருக்காதா சார்?
கிடையவே கிடையாது. எல்லாம் மலேசியா போனாங்களா என்ன? இங்கே எல்லாரும் போராடினுக்கிறாங்க, எல்லாம் எஸ்ஐஆருக்கு வேலை செஞ்சுன்னுக்கிறான்.
மாவட்ட செயலாளர் எல்லாமே போகிறாங்க, நிர்வாகிகள்
இவங்க எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. கொஞ்சம் பேர் மட்டும் பாவம் டிக்கெட் எடுக்க காசு இல்லாத மாவட்ட செயலாளர் மட்டும் இங்கே இருந்துட்டாங்க. மற்ற எல்லாரும் போயிட்டாங்க. பொதுச் செயலாளர் டிஷர்ட் போட்டு உட்காந்தாரு பார்க்கலாங்க.
எல்லாம் சொந்த செலவில் தான் போயிருக்காங்க சார்.
ஆமாம், அங்கே டிக்கெட்டு ஃப்ரீ போல், இங்கேருந்து போனது வரதெல்லாம் சொந்த செலவு. பின்ன என்ன கொடுப்பாங்களா உங்களுக்கு?
சரி, நீங்கள் சொன்னீங்க கட்சி உட்கட்டமைப்பு இல்லை, மாவட்ட செயலர்கள் நியமனத்தில் வந்து பிரச்சனைன்ட்டு. ஆனால் பிரச்சனைகளையும் தாண்டி இப்போது நியமனத்தெல்லாம் முடிச்சிட்டாங்க. மாவட்ட செயலர் அனௌன்ஸ்மெண்ட்டு இப்போ vijay விட்டார், தூத்துக்குடிக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
மற்ற மாவட்டம்லாம் பண்ணிட்டாங்களா? பல மாவட்டங்கள் பண்ணவே இல்லை, இன்னும் பண்ணல. இங்கே ஒரு தொகுதி ஏதோ சொன்னாங்க, சென்னையிலேயே பல இடங்களில் பண்ணல. ஆர்கே நகர் இங்கேயே பல இது பண்ணல. பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்குது. அதனால் அதெல்லாம் கணக்கு இல்லைங்க. இனி இப்போ எல்லாம் இறங்கி வேலை செஞ்சுன்னுக்கிறான். இவங்க இப்போ தான் நியமனம் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன கணக்கு அது? இறங்கி வேலை செய்கிற நேரம்லாம் இது. இப்போ போய் நிர்வாகி போட்டுனுக்கிறேன்னா உங்களுக்கு சப்போர்ட்டிங் கூட சார்பு அணிகள்னு சொல்லுவாங்களே, யாருமே இல்லை பாருங்கள். இளைஞர் அணியோ, நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில் திமுகவில் அதிமுகலையும் தொழிற்சங்க அணி பலமாக இருக்கும். அவங்க எலெக்ஷன் ஒர்க்கு அப்படி பார்ப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? எல்லாம் லீவ் போட்டு இறங்கிடுவாங்க, தனியாக இயங்கிட்டு இருக்கும் அது. நான் பல இதில் பார்த்துருக்கேன். இங்கே அந்த மாதிரி தொழிற்சங்க அணி எதாவது இருக்குது தாவேக்கால?
ஆரம்பிக்கல சார்.
இதுதான் நிலமை. கமல்ஹாசன் கூட ஒரு தொழிற்சங்க அணி வச்சுருந்தார் தெரியுமா? நம்ம அண்ணன் சு ஆ பொன்னுசாமி, பால் முகவர் சங்கம், அவராக போய் சேர்ந்தார். சேர்ந்துட்டியா அப்படின்னா, ஆமாம், தொழிற்சங்க தலைவர் வச்சுக்கிறியா, வச்சுக்கோ, நீ ஏன் எதாவது பண்ணுரு அப்படின்னாப்புல. அவர் வாட்டில் ட்விட்டர் போடுவார், அங்கே போவார், இங்கே வருவார், நானாவோ பண்ணியிருந்தார். ஒரு கட்டத்தில் பார்த்தானுங்க, தலைவரை டெய்லி வேலை செய்கிறார் தலைவரை, நம்ம பார்ட் டைம் தானே, அவர்கிட்ட சொல்லுங்கள் தலைவரன்ட்டாங்க. அப்புறம் கமல்ஹாசன் கூப்பிட்டு, அப்பா நம்ம வந்து பார்ட் டைம் அரசியல்வாதி, நீ என்ன டெய்லி ஏங்கி நிற்கிற அப்படின்னோடனே அவர் கட்சியை விட்டு வெளியே வந்துட்டார்.
சார். பட் இந்த மலேசியா ஈவெண்ட்டுக்கு பிறகு முழுக்க முழுக்க கட்சியில் கான்சன்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா
ஆமாம், வந்த அன்னைக்கே பாருங்கள், செவிலியர் போராட்டம், அந்த இடைநிலை ஆசிரியர் போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம்னு இறங்கிட்டாங்களே. அறிக்கை என்ன, நேற்று vijay ப்ரெஸ் மீட்டை வச்சு செவிலியர்களுக்கு மட்டும் நல்லா செய்யலைன்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னே அவர்களை நாங்கள் வந்து நிரந்தர பணியாளர் ஆக்குவோம். vijay சொன்னாரா, எடப்பாடி சொன்னாரா? நேற்று பொதுக்கூட்டத்தில் யாருங்க சொன்னது?
எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு
எடப்பாடி சொன்னாரா? ஐயோ, நான் vijay சொன்னார்னு நினச்சிக்கிட்டேன்.
சார். பட் vijay Gummidipoondi இந்த விவகாரத்துக்கு ட்வீட் போட்டிருந்தாரு சார்.
ஐயோ, இந்தியா லெவலில் போயிடுச்சான். நடந்து 3 நாள் இந்தியா லெவலில் போயிட்டு இருக்குது. யாரா போட்டிருப்பாங்க அங்கே வட இந்தியாவிலேருந்து. அட்லி போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அண்ணா நைனா இந்த மாதிரிலாம் நடக்குது, டெல்லி பம்பாய் வரைக்கும் இது பரவிட்டு இருக்குது, இது என்ன நீங்கள் ஒன்றுமே சொல்லியேன்னு ஏதாவது போட்டிருப்பார், அவ்வளோதான். ஏங்க இவங்க இங்கே வந்து கிளம்பும் போது இருந்தே போராடிட்டு இருக்காங்க. இங்கே செவிலியர்கள், இந்த டாக்டர், இது ஆசிரியர்கள், அந்த தூய்மை பணியாளர்கள் யாரையுமே கண்டுக்கவே இல்லை பாருங்க. ஒரு அறிக்கை விடல, எதுவுமே பண்ணல. இத்தனைக்கும் செவிலியர் போராட்டம் ஆரம்பித்த அன்னைக்கு யாதவ் அர்ஜுனா அங்கே வர்ற ஈரோட்லேருந்து வரும்போது என்னடா அங்கே ரொம்ப வெளிச்சமாகுதுன்னு பார்த்துட்டு அங்கே போய் கூட உட்காந்துட்டு வந்துட்டாப்புல.
கிளாம்பாக்கத்தில் போய் சந்திச்சாரு.
அன்றைக்கி ஒரு அறிக்கை கூட விடல. போயிட்டு வந்து vijay பார்த்து, நான் போன வைந்துன்னு இருந்தேன், சவுண்டாக இருந்துச்சு, போனேன்னா உக்காந்தேன்னா பேசினேன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குதுண்ணா அவங்கள பார்க்கறதுக்குண்ணா, ஆனால் நீங்கள் வந்தால் ஒரு அறிக்கை விடுங்கண்ணா அப்படின்னு ஏதாவது சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருலாம்ல. விடவே இல்லை. இப்போ வரைக்கும் யாருமே கண்டுக்கவே இல்லை. அவரும் கண்டுக்கல. யார்? ஆதவ அர்ஜுனாவும் கண்டுக்கல. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, சிபிஐ விசாரணையில் என்ன கேட்பாங்க, நம்ம என்ன பதில் ரெடி பண்ணிட்டு போகிறதுன்னு. இங்கே என்னென்ன படிச்சுட்டு சிலபஸ் படிச்சுட்டு போனாங்களோ அந்த சிலபஸே அங்கே இல்லை. அங்கே இருக்கிறதெல்லாம் வேறு சிலபஸ்ஸு, வேறு கொஷின்னு. அதனால் உட்காந்து எழுதின்னு இருக்கிறாங்க பரீட்சை. இதுதான் பிரச்சனை.
இன்னொரு புறம் திமுக காங்கிரஸ் இது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. செல்வ பெருந்தகை தொடர்ச்சியாக வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டு இருக்காரு. அதாவது இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுக் கட்சியினர் அந்த கருத்து தெரிவிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மாற்றுக் கட்சி
மாற்றுக் கட்சிகள் இந்த மாதிரி காங்கிரஸ் திமுக கூட்டணி குறித்து அதர் கட்சிகள் வந்து எதுவும் கருத்து தெரிவிக்காதீங்க, கூட்டணி கட்சிகள் வெளியிலிருந்து யாரும் கருத்து தெரிவிக்காதீங்க,
எந்த கட்சி தெரியக்கூடாதான்? வெளியில இருந்துன்னா யார்? இவங்களா, விசிகாவோ மற்றவங்களாவா?
கருத்து தெரிவிக்க வேணாம்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் இன்னொரு புறம் காங்கிரஸ் இப்பவும் தவெக பக்கம் வருமா அப்படின்ற ஒரு $1 மில்லியன் கொஷின் இருக்கு. ஸோ அதற்கான வாய்ப்புகள் எதுவும் இன்னும் இருக்கா சார்? ஏன்னா காங்கிரஸ் இன்னும் ஒரு சாரார் வந்து தொடர்ச்சியாக குரல் கொடுத்துட்டே இருக்காங்க. டெல்லியில் இருக்க சிலரும் அதை வந்து ஆமோதிக்கிறாங்க அப்படின்ற தகவலும் வருது. ஸோ அதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது சார்?
டெல்லி,
நீங்கள் என்டிஏ கூட போவாங்கன்னு சொல்றீங்க, அதற்கு ஆப்போசிட்டா இந்த வாய்ப்பு இருக்கா?
அதாவது டெல்லியிலேருந்துலாம் அந்த பிரவீன் சக்கரவர்த்தியில் காங்கிரஸை பீகாரில் முட்டு சந்து கூட்டு போனார். அவர் வந்து இந்த கேரளாலேயும் பாண்டிச்சேரிலேயும் ஒரு கூட்டு வச்சுக்கலாம், இப்போ போட்டு வைக்கலாம் பிட்டை, என்டிஏ பக்கம் போகாமல் பண்ணலான்னு தான் பண்ணாங்க. அதை அப்படியே இதாக வச்சு இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு வேறு போக்கிடம் கிடையாது. அதாவது எப்படின்னா, ஃபார்முலா 1 ரேஸ் பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்கும் இந்த ட்ராக்? இந்தியா கூட நடத்த முடியாது, ஏன்னா அவ்வளோ செலவாகும். அதில் அந்த காருங்க பார்த்துருக்கீங்கள, அந்த காருக்கு வந்து ஒரு 30 லேப்பு 40 லேப் வரும். அதில் ஒரு 5 தடவையாக டயர் மாற்றுவாங்க, பார்த்துருக்கீங்களா? சர்ன்னு நிற்பான், அப்படி திருப்பாங்க, டடக்குன்னு கட்டு மாற்றுவோம். அந்த டயர் ஒன்று 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா இருக்கும். அந்த மாதிரி காரு, 2 காரு ஃபார்முலா ரேஸில் இந்த பழைய ஃபியட்டு, பத்மினி ஃபியட்டுக்குதே, அதை கொண்டு போய் வச்சுக்கின்னு யார்? vijay. இந்த சைடு பார்த்தீங்கன்னா dmk உடைய ஃபார்முலா 1 காரு, அவன் அதில் பல ரேஸ் ஓட்டினவன். இந்த சைடு admk. இவர் இந்த ஒரு படத்தில் பழைய காரை கொண்டு போய் ரேஸ் கொண்டு போவார், என்ன படம் அது?
குருவி சார்.
குருவியா? அந்த மாதிரி இவர் ஒரு காரை கொண்டு போய் நிப்பாட்டுறாப்புல. ஸ்டார்ட் பண்ணால சைலன்சரில் ஆயில் விழுவோம். அந்த மாதிரி காங்கிரஸ் எப்படின்னா, இந்த வெளியூர்லலாம் பார்த்துருக்கீங்களா, ஒரு வண்டி போனால் பின்னாடி இந்த கேரவன் இழுத்துன்னு போவாங்கள்ல, அந்த மாதிரி காங்கிரஸ் அந்த கேரவனை அதையே யாராவது இழுத்துன்னு தான் போகணும். இப்போ இந்த பழைய ஃபியட்டில் இந்த கேரவனை மாட்டிக்கிட்டு ஃபார்முலா 1 ரேஸில் போகிற கதை தான் காங்கிரஸை கூப்பிட்டு போகிறது. இப்போ புரியுதா?
தேர்தல் வேலையை பொறுத்த வரைக்கும் சொல்கிறீங்களா சார்?
ஆமாம், வேற என்ன?
களத்தில் வேலை செய்கிறது, தேர்தல் எலெக்ஷன் ஒர்க்
ஆமாம், வேற என்ன? கேரவன் ஓடுமா? கேரவனை யாராவது இழுத்துன்னு ஓடணும். dmk போனால் dmk இழுத்துன்னு போவோம், admk போனால் admk இழுத்துன்னு போவோம். இது ஃபியட்டுக்காரு, இது ஓடுறதே ரேஸில் பெரிய விஷயம். இதில் இதுக்கு ஒரு கேரவனை மாட்டி விட்டீங்கன்னா என்ன ஆகும்? அதனால் காங்கிரஸ் வந்து அவர்களுக்கே தெரியும். இன்னொன்று, இந்தியா கூட்டணியில் ஒரு 20-25 எம்எல்ஏ எம்பிக்கள், dmk எம்பிக்கள் அவங்களுக்கு அங்கே போய் சண்டை கிண்டை போட்டு சம்சா சாப்பிட்றதுக்கு அங்கே தேவை. இங்கே இவங்களை பகைச்சிக்கிட்டாங்கன்னா இந்தியா கூட்டணியில் காங்கிரஸுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும். இருக்கிற ஒரே பெரிய கட்சி இதுதான். மம்தா கூட எப்போ வேணாலும் மைண்டு மாறுவாங்க, இப்படின்றாங்க அப்படின்றாங்க. இவர் சகோதரா அப்படின்ட்டு கூடயே இருக்கிறாரு. அவருக்கு துரோகம் பண்ண முடியுமா?
சார். பட் தமிழ்நாட்டை தாண்டி கேரளாவில் மட்டும் இந்த கூட்டணிக்கு ஃப்ரேம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
அதுக்கு தான் ட்ரை பண்ணாங்க. அது பிரவீன் சக்கரவர்த்திலாம் அதுக்கு லாய்க்கு இல்லைங்க. இவர் சொல்லியிருப்பார், ராகுல் நீ பார்த்துக்கோ, நீ பேசிக்கோ அப்படின்வாரு. நீங்கள் எங்கே போகிறீங்க? நான் லண்டன் போகிறேன் அப்படின்றவாரு. அடுத்து சிகாகோவில் இருப்பார், இன்னொரு நாள் மாலத்தீவில் இருப்பார். இவர் எங்கே?
சார் இங்கே இந்த பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது டெல்லி மேலிடத்துலேருந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், ஆற போடுவாங்க. இல்லை வந்து ஒரு கட்சியிலேருந்து ஒருத்தர் வந்து கூட்டணியில் இருக்கும் போதே வந்து விஜயை ஒருத்தர் சந்திச்சுட்டு போறாரு, அவர் மேலே இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் இல்லை.
அதாங்க காங்கிரஸு, அதான் காங்கிரஸ். காங்கிரஸில் என்ன வேணாலும் நடக்கும். நீங்கள் இப்போ பார்க்குற காங்கிரஸ்லாம் வேறு. சத்தியமூர்த்தி பவன் போனாலே ஒரே சேர் தான். அடிக்கடி பழைய சேர், பிளாஸ்டிக் சேர்லாம் கொண்டு வந்து எடைக்கு விடுவாங்க. சண்டை போட்டு சண்டை போட்டு உடச்ச சேர்லாம் எடைக்கு விடுவாங்க. அதனால் அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் அடிதடி அது இதுலாம் நடக்கும். இப்போ கொஞ்சம் அந்த அழகிரி வந்த பிறகு கொஞ்சம் குறைஞ்சிது. செல்வ பெருந்தகை வந்தோன்னே சுத்தமாக குறைஞ்சிருக்குது. அவர் தான் கொஞ்சம் வெளியில் போன தலைவர், செல்வ பெருந்தகை மட்டும்தான். அதனால் காங்கிரஸ்லாம் அப்படி கிடையாது. ஏன் அவர் என்ன செல்வ பெருந்தகை என்ன சொன்னாருங்க? ஏங்க ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வுன்னு கிறிஸ் சோடங்கர் சொல்கிறாரே, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அவர் என்ன சொன்னார்? ஏங்க அவர் தாங்க பொறுப்பாளர், அவர் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குதுன்னு கேட்டாரா? மறுநாள் என்ன சொன்னார்? அப்படியே பல்ட்டி அடிச்சார். அதனால் இவர்கள் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருப்பாங்க.
பட் dmk எப்படி சார் ஹேண்டில் பண்ணுவாங்க காங்கிரஸ் இந்த முறை? ஏன்னா வந்து சீட்டும் வந்து ரொம்ப லிமிடெட் சீட்ஸ் தான் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ dmk எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க? ஏன்னா இப்போ வந்து தவெக இருக்கு, தாவேக்கா இருக்கான்னு கையை காட்டிகிட்டே இருக்காங்க. dmk இதை எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க?
இந்த கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த இது கிடக்கும் பழுது, அது ஒன்று பாம்புன்னு தாண்ட முடியாது, பழுதுன்னு மிதிக்க முடியாதுன்னு. மெரிச்சிட்டா அது பாம்பாக இருந்தால் கொத்திடும், பாம்புன்னு தாண்டினா வெறும் இதுக்கு போய் கயிறுக்கு அவ்வளோ பயந்தோம் அப்படின்ற மாதிரி ஆகும். அந்த மாதிரி காங்கிரஸை விட்டுட்டா இன்னும் பெரிய பிரச்சனை ஆகிடும் டிஎம்கேக்கு. காங்கிரஸை விடாமல் பந்தா பண்ணி வச்சிருந்தா சீட்டை வந்து குறைச்சி கொடுக்கணும். ஆனால் அது காங்கிரஸ் ஒத்துக்காது. இப்போ இந்த மாதிரி இருதலை கொல்லி எறும்பு மாதிரி அவங்க தவிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. போ அப்படின்னு சொல்லவும் முடியாது. திடீர்னு போயிட்டாங்கன்னா அதனால் அந்த பயம் இருந்துகிட்டே இருக்குது. கூட்டணியில் சீட்டும் அதிகமாக நிற்கணும் dmkக்கு. அதே சமயத்தில் சீட்டை குறைச்சா காங்கிரஸ் ஒரு வேளை கோச்சிட்டு போயிடுச்சுன்னா அது தடுக்கணும். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, மாட்டினாண்டா ஒருத்தன் நமக்கு அப்படின்ட்டு அங்கே போயிடுவேன், என்ன சொல்கிற, அங்கே போயிடுவேன் அங்கே போயிடுவேன்னு இங்கே பஜனை பண்ணுங்கிறாங்க. அதனால் இது வந்து ஜனவரியிலலாம் பார்த்தீங்கன்னா செம்ம காமெடியாக இருக்கும். போதாது நம்ம பத்திரிக்கையாளர் எழுதுவான்ல, எவனா ஒருத்தன் ஏதாவது ஒன்று போட்டுருவான், அதை எடுத்துன்னு சுற்றுவாங்க. அதனால் இப்படி அப்படி இப்படி ஒரு டைலமாலே இருக்கும். திருமாலாம் 6 சீட்டு ஒத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். என்ன ராணி என்ன சொன்னார், 6 குத்தாலும் 10 குத்தாலும் நான் முதலமைச்சர் ஆக போகிறேன் பயா அப்படின்ட்டாப்புல. அப்படின்னா 6 சீட்டுன்னு முடிவு பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்களாம் டபுள் டிஜிட் தான். யார்? பே சண்முகம். அதனால் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் ரொம்ப டமாசாக இருக்கும்.
கண்டிப்பா பொறுத்து வந்து பார்க்கலாம் சார். நேரம் ஒதுக்கி நிறைய தகவல் பகிர்ந்துட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's No.1 travel brand.
Ambedkar Academy நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான 50 லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.